சென்னை மாநகர காவல்துறையின் சார்பாக இன்று ஃபார்ம் 13 எண்ணூர் மற்றும் வண்ணாரப்பேட்டையில் போக்குவரத்து சம்பந்தமான விழிப்புணர்வு வடக்கு மாவட்டத்தின் சார்பாக நடத்தப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். வண்டி ஓட்டுபவர்கள் மட்டுமல்லாமல் பின்னாடி அமர்ந்திருப்பவர்களும் கண்டிப்பாக ஹெல்மெட் அணிய வேண்டும் என்பது பற்றியும், ட்ரிபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய மூவர் அமர்ந்து செல்லக்கூடிய வகையில் குழந்தைகளை அனுமதிக்கக்கூடாது என்பது பற்றியும், 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் குழந்தைகளிடம் வண்டியை கொடுத்து பெட்ரோல் போடவோ அல்லது காய்கறி வாங்கவோ வேறு எதற்குமோ வண்டியை கொடுக்கக்கூடாது எனவும் மற்றும் போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் குறித்தும் ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. இதற்கு பொதுமக்கள் பெருத்த ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். நன்றி.
போலீஸ் வந்து பொதுவாக கேஸ் தான் போடுவாங்க, பனிஷ் தான் பண்ணுவாங்க. இப்போ இதை வந்து நாங்கள் அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்கோம், விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி பில்லியில் பின்னாடி உட்காந்துருக்கவங்க வந்து ஹெல்மெட் போடணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. கண்டிப்பாக அவங்க தான் முக்கியமாக போடணும். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி வண்டி ஓட்டுறவங்களுக்கு எங்கே நிப்பாட்ட போகிறோம், எப்போ மோத போகுது வண்டின்றது அவங்களுக்கு தெரியும். ஆனால் பின்னாடி உட்கார்ந்தவங்க ஒரே பக்கமாக கால் போட்டு உட்கார்றதுனால விழுந்தோடனே ஃபர்ஸ்ட் விழுகிறது அவங்களா தான் இருக்கு. ஸோ தரையில் அடிபட்டு, இந்த ரோட்ல அடிபட்டு அவங்களுடைய நிறைய ரத்த சேதங்கள் ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்படுது. ஸோ அதை தவிர்க்கணும்னா கண்டிப்பாக பின்னாடி இருக்கிறவங்களும் ஹெல்மெட் போட்டு தான் ஆகணும். தலைக்கவசம்ங்கிறது உயிர் கவசம். எப்படி வந்து நம்மளுடைய ஒரு முட்டைன்றது உள்ளுக்குள்ள கரு இருக்கும்போது வெளியில ஓடு இருக்கு இல்லையா, அது போல நம்மளுடைய தலைக்கு மேல ஒரு கவசத்தை அணிவிச்சாதான் நம்மளால உயிர் சேதத்தை தவிர்க்க முடியும். தயவு செய்து எல்லாரும் ஹெல்மெட் போடுங்க. நன்றி. எல்லாரையும் ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க.
Super super.
இனிமே ஹெல்மெட் முன்னாடி உள்ளவங்க போடுறாங்க, பின்னாடி உள்ளவங்க போடுறது இல்லை, அதையும் நீங்க செயல்படுத்துங்க.
அது பாப்பீங்க.
ஹெல்மெட் போட்டு தான் பார்க்கணும். சப்போஸ் ஹெல்மெட் போடல அப்படின்னா அவங்களுக்கு 10,000 ரூபாய் ஃபைன் போட சொல்லிருக்கீங்க.
ஆமா, கன்ஃபார்ம். இல்ல போடுவேன் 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 போடுவேன்.
இல்லை வண்டி டீடைன் பண்ணி வச்சுக்கலாம். எப்படி இருந்துச்சு? நீங்க அவங்கள்ட்ட பைக் வாங்க, அது நல்லா இருக்கும். எப்படி இருந்துச்சு இப்போ நாங்க கொடுத்த அவேர்னஸ்னால உங்களுக்கு என்ன?
மேடம் கொடுத்த அவேர்னஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரு, வரவேற்க தகுந்தது. எங்க உயிருக்காக, எங்க குடும்பத்துக்காக, எங்களுக்காக அவங்க பாடுபட சொல்றாங்க. காவல்துறை எங்க நண்பன். ரொம்ப நன்றி. ரொம்ப சிறப்பா சேவை பண்றாங்க. அத்திவரதருக்கும் நல்ல சேவை பண்றாங்க, போக்குவரத்துக்கு சேவை பண்றாங்க. அவங்க நீடு வாழணும், பல்லாண்டு வாழ சொல்லுங்க. இதை நான் வேண்டுறேன். சந்தோஷம். பட்டணத்தை.
இல்ல, ரொம்ப அவேர்னஸ் கொடுத்தது ரொம்ப ரொம்ப thanks for that. And நிறைய இடத்துல வந்து ஹெல்மெட் நிறைய பேர் போடாம தான் இருக்காங்க. அது கொஞ்சம் கண்டிப்பா சொல்லணும். Why because முன்னாடி வந்து எல்லாரும் இப்போ நிறைய பேர் நீங்க சொன்ன மாதிரி தான் எல்லாரும் பிடிக்கிறாங்க பிடிக்கிறாங்க, நிறைய பேர் எஸ்கேப் ஆகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அது மெயின் கொஞ்சம் தடுக்கணும். ரெண்டாவது ஹெல்மெட் வந்து இப்போ கொஞ்சம் எல்லாம் இப்போ கொடுக்குற ஐ மீன் வண்டி டிஸ்ட்ரிபியூட் பண்ற அந்த இது ஷோரூம்லேயே கண்டிப்பா கொடுக்கணுன்றது ஒரு சட்டம். அது கண்டிப்பா வரவேற்கிறது நான் சொல்றேன். Because எல்லா ஷோரூம்லேயும் கண்டிப்பா ஹெல்மெட் கொடுத்துட்டு இருக்காங்க முன்னாடி விட இப்போ கண்டிப்பா அது ஒரு பெஸ்டா இருக்கு. அண்ட் பின்னாடி கண்டிப்பா ஹெல்மெட் போடுறது வந்து இன்னும் கொஞ்சம் அவேர்னஸ் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும் நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேன்றது. அது ஒரு main reason. And very much thanks.